Friends, நம்ம காலையில் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அரிசி ரொட்டி பாருங்கள், பூ போல் இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக ரொட்டி சும்மா அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல் பசங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கூட சட்னி இருந்தால் போதுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ரெண்டே ரெண்டு கப் அரிசி மாவு நான் வீட்டிலே ரெடி பண்ணிட்டேன். இந்த அரிசி மாவு கிராம்ஸில் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்குது, கால் கிலோ இருக்குது. தாராளமாக அஞ்சு ரொட்டி வரும். தேவையான அளவு முக்கால் டேபிள் ஸ்பூன் உப்பு. உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மல் தண்ணி வாணுங்க, நல்லா சூடு பண்ணிவிட்டு அதே கப்லேயே ஒரு கப் போட்டு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடு இருக்குது, அதுக்காக ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கையில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த டைம் தண்ணி கம்மியாக ஜாஸ்தி பார்த்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சம் நேரத்தில் நம்ம அரிசி மாவு ரொட்டி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக டவ் ரெடி பண்ணிவிட்டு எதுவுமே ரெஸ்ட்டு வைக்கிறது தேவையில்லைங்க. இந்த அரிசி மாவில் சின்ன சின்ன பால் சைஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பீஸ் எடுத்தோன்னா வர சப்பாத்தி சரியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் இல்லைன்னா நெய் கூட நீங்கள் போடலாம். மேலே ஒரு பீஸ் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணலாம். கொஞ்சமாக அரிசி மாவு மேலே போட்டு இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி செய்கிறாங்களே அதே மாதிரி ஃபுல்லாக மெலிசாக பண்ணாதீங்க, ஃபுல்லாக மோட்டாக கூட வேணாங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் நம்ம அரிசி சப்பாத்தி ஷேப் கரெக்டாக வரும். அதுக்காக இந்த மாதிரி பாக்ஸ் ஓப்பன் எடுத்து மேலே வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சரியாக வந்திருக்கு இல்லை? சைடில் மாவு இருக்குது, இது எடுத்து வேறு சப்பாத்திக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி அஞ்சு ரொட்டி வரும். எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான மெத்தட்லே பூ போல் அரிசி ரொட்டி. மேலே எக்ஸ்ட்ரா கூட இருக்குது பாருங்கள், சின்னது அரிசி ரொட்டி. இப்போது தவா வச்சு நல்லா சூடாயிட்டு பிறகு மீடியம் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி, ஃப்ரை இல்லைங்க ரோஸ்ட் பண்ணால் சரியாக வந்துடும். இந்த மாதிரி பாக்ஸ் ஓப்பன் எடுத்து ரொட்டி கட் பண்ணி எடுத்துருங்க. பார்க்குறதுக்கு ஷேப் கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அரிசி ரொட்டி அப்படியே பூ போல் இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணுங்கள். அப்போவே ஃப்ளிப் பண்ணால் நம்ம ரொட்டி துண்டு துண்டு ஆயிரும். அதுக்காக கொஞ்சம் நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணிட்டேன்னா கரெக்டாக வரும். சும்மா வர வரி ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணலாம். நான் வர வரி ஸ்பூன் எண்ணெய் போட்டேன். கொஞ்சம் நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணிட்டேன்னா வர ரொட்டி ரெடி ஆயிரும். இன்ஸ்டன்ட் அரிசி ரொட்டி ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு பெரிய ஆளுங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
கூட ரெடியாக சட்னி வச்சிடுங்க. கடலக்காய் சட்னி, தக்காளி சட்னி. இந்த ரொட்டிக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நம்ம இன்ஸ்டன்ட் அரிசி மாவு ரொட்டி ரெடியாக இருக்குது. ஈஸியான மெத்தடில் நான் ரெடி பண்ணிட்டேன். இருக்குது இல்லை ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்? ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சனா please like and share. Thanks for வாட்சிங்.